கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூற்றி நான்கிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும். இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கின பின்னாடி ஆண்டவர் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து அவருடைய ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கி போடுவார். அப்படி நீக்கி போட்ட பின்னாடி ஜனங்கள் சொல்வார்கள், இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவரே நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினாலே களிகூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லுவார்களாம். இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கின பின்னாடி ஜனங்கள் மத்தியிலே ஒரு மாற்றம் வந்தது. தங்களுக்கு ராஜாவாக யார் பிறப்பார் என்று தள்ளாடி கொண்டிருந்த அல்லாடி கொண்டிருந்த காலகட்டங்களிலே இயேசு பிறந்து மூன்றை ஆண்டு காலம் ஊழியம் செய்த பின்னாடி சிலுவையிலே உலகத்தினுடைய எல்லா மனிதர்களினுடைய பாவங்களுக்காகவும் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இரத்தம் சிந்தினார். அப்படி அவர் சிந்திய இரத்தத்தினாலே அநேகருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, விடுதலை கிடைத்தது, சுகம் கிடைத்தது, பலன் கிடைத்தது, நோய்கள் சுகமாறி சுகமாகின. எனவேதான் ஜனங்கள் சொல்லுகிறார்கள், இன்றைக்கும் சொல்லுகிறார்கள், இவருக்காக காத்திருந்தோம், இவரே ரட்சிப்பார். ரட்சிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு வழியே கிடையாது. ரட்சிப்பு என்று சொன்னால் பாதுகாப்பு. இந்த உலகத்திலே பாதுகாக்கிற தேவன் இயேசு ஒருவர் மாத்திரம்தான். அவரிடத்திலே தான் பாதுகாப்பு இருக்கிறது. அதுதான் ரட்சிப்பு. எனவே அந்த ரட்சிப்பை பெற்றவர்கள் மகிழ்ந்து களி கூறுவார்கள்.
அந்த ரட்சிப்பை பெறுவதற்கு இயேசு உங்களை அழைக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் எனக்கு யாருமே இல்லையே, என்னை பாதுகாக்க யாருமே இல்லையே, என்னை ரட்சிக்க யாருமே இல்லையே என்று சொல்லி கலங்கி நிற்கிறார்களோ அவர்களுக்கான வார்த்தை இதுதான். இயேசு உங்களை ரட்சிக்கிறார். இயேசுவின் இடத்தில் இருந்துதான் நீங்கள் ரட்சிப்பை பெற முடியும். இயேசுவிடத்தில் இருந்துதான் நீங்கள் ரட்சிப்பை பெற முடியும். இயேசு உங்களை குணமாக்குகிறார். இயேசு உங்கள் துக்கங்களை மாற்றுகிறார். இயேசு உங்கள் வியாதிகளை மாற்றுகிறார். அவர் ரட்சிக்கிறவர். கலங்கி நிற்கிற மகனே, மகளே, இயேசுவண்டை வா, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.